News7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். இமயம் பிரமோட்டர்ஸ் வழங்கும் கனவு இல்லம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் சரோஜ். ஒவ்வொரு மனிதனுக்குமே வீடு, நிலம், சொத்து அப்படிங்கிறது மிகவும் பிரதானமான ஒன்று. அதை எப்படி வாங்கணும், எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல பல்வேறு விதமான சந்தேகங்களும் பிரச்சனைகளும் இருக்கும். அப்படியான உங்களுடைய சந்தேகங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு வழங்குவதற்காக நம்முடன் நேரலையில் இணைந்திருக்கிறார் ரியல் எஸ்டேட் துறையின் ஆலோசகர் மற்றும் தலைவர் டாக்டர் ஏ ஹென்றி. வாங்க, அவரை welcome பண்ணிட்டு ஷோக்குள்ள போலாம். சார் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க சார், நல்லா இருக்கீங்களா?
வாழ்த்துக்கள், சிறப்பா இருக்குங்க, மகிழ்ச்சி.
ஓகேங்க சார்.
சொல்லுங்க.
சார், பல்வேறு விதமான கேள்விகள் கேட்கறதுக்கு முன்னாடி கடந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி ஊரக இயக்குனருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கீங்க. வேலூர் மாவட்டத்தில் வந்து டிடிசிபி அலுவலகத்தில் பல மனுக்கள் வந்து நிலுவையில் இருக்கிறதா? ஸோ அதற்கான தீர்வுகள் தற்போது கிடைச்சிருக்குதா? பகுதி மக்கள் எப்படி சார் அதை எதிர்கொள்கிறாங்க?
இல்ல, டிடிசிபியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல 37 மாவட்டங்கள்ல செயல்படுது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சமீபத்துல செப்டம்பர் மாதம் வந்து அங்க இருக்கக்கூடிய ஜாயிண்ட் டைரக்டர் வந்து ஓய்வு பெற்றிருக்கிறாரு. ஸோ அதனால அதுக்கு பொறுப்பு ஜாயிண்ட் டைரக்டரா நமக்கு வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய துணை இயக்குநரை நியமனம் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன கேட்டிருந்தோம்னா, நிரந்தரமான ஒரு ஜாயிண்ட் டைரக்டரை அங்க வந்து நியமனம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தோம். இணை இயக்குனரோ அல்லது துணை இயக்குனரோ அல்லது உதவி இயக்குனரோ நிரந்தரமாக வேலூர் மாவட்டத்திற்கென தனியாக ஒரு இயக்குனரை நியமனம் செய்ய வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். காரணம் வந்து இவங்களுடைய பயண போக்குவரத்து, அப்புறம் ஒர்க் ப்ரெஷரு, அப்புறம் ஆஃபீஸ் மீட்டிங்கு, அது இதுன்றதுனால அங்கே அப்ரூவல் கேட்டு விண்ணப்பிக்கிறாங்க இல்லையா? லைக் லே அவுட் அப்ரூவலாக இருக்கலாம், பில்டிங் அப்ரூவலாக இருக்கலாம், கமர்ஷியல் அப்ரூவலாக இருக்கலாம், இன்ஸ்டிடியூஷனல் ஃபேக்டரிஸ் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கலாம், ரீகிளாசிஃபிகேஷனாக இருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் காலதாமதமாகுது, கோப்புகள் நிறைய தேங்கி இருக்குது. அதனால நீங்க அந்தந்த மாவட்டத்துக்கான தனியாக ஒரு உதவி இயக்குநரை நியமனம் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அது தற்பொழுது பரிசீலனையில் இருக்குது மோகன்ராஜ். விரைவில் தனியாக அந்த மாவட்டத்திற்கென ஒரு உதவி இயக்குநரை டிடிசிபி இயக்குனர் அவர்கள் நியமனம் செய்வார்கள்.
சார், பத்திரப்பதிவு அலுவலகம் அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணாவே அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு கேட்டால் முதல் கொஸ்டினா வர்றது காலதாமதம் அப்படிங்கிற வேர்டு தான் முன்னாடி வந்து நிற்குது. இப்போ பதிவுத்துறை அலுவலகங்களில் வாய்மொழி உத்தரவுகளால பல்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு மக்கள் பெரிய இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இது பற்றி பதிவுத்துறை அலுவலகத்தில் மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் என்ன சார்?
இல்ல, அது நீங்க உட்பட்ட பொதுமக்கள் அது பெருமளவுல வந்து பாதிக்கப்படுறாங்க. ஏன்னு சொன்னா சமீப காலமா இந்த பதிவுத்துறை வந்து படுபாதக செயலை முன்னெடுத்து வருகிறது. வாய்மொழி உத்தரவு என்கிற பெயரிலே பல்வேறு உத்தரவுகளை போட்டு நடைமுறைப்படுத்துவதற்கு இது முனைகிறது. அது வந்து பொதுமக்களுக்கு பெருமளவில் சிரமத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் லஞ்சம் லாவண்யத்துக்கு அது வழிவகுக்கிறது. லஞ்சம் லாவண்யத்தை ஊக்குவிக்கக்கூடிய செயலாகத்தான் இந்த வாய்மொழி உத்தரவுகள் நிறைய இருக்கிறது.
இந்த அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய சார்பதிவாளர்கள் பொதுமக்களுக்கு எளிமையான முறையிலே சேவையை கொடுப்பது கிடையாது. மாறாக மேலதிகாரிகள் மற்றும் அமைச்சர் திரு மூர்த்தி அவர்களுடைய உத்தரவு என்கிற பெயரில பெருமளவில் பதிவு அலுவலகத்துக்கு சேவை பெறுவதற்காக வருகை தருகிற பொதுமக்களிடத்துல லஞ்சம் லாவணத்தை கேட்டு பெறுகிறார்கள். கடந்த திங்கட்கிழமை கூட பார்த்தீங்கன்னு சொன்னா பம்மல் சார்பதிவாளர் அலுவலகத்துல உதவி சார்பதிவாளராக இருக்கிறார் திரு பரசுராமன் என்பவர். அவர் வந்து தாம்பரம் மாவட்ட பதிவாளர் திரு கோபாலகிருஷ்ணன் தான் இயக்குறாரு. அவருடைய கைப்பாவையா கைக்கூலியா அவருடைய கண் அசைவுக்கு வேலை பார்க்கிறாரு. மாவட்ட பதிவாளர் வந்து அமைச்சர் திரு மூர்த்தி அவர்களுடைய கண் அசைவுக்கும் கைக்கூலியாகவும் கைப்பாகவும் வேலை பார்க்கிறாரு. ஒரு சரியான ஒரு ஆவணம், அந்த ஆவணத்தை வந்து கார்த்திகை மாதம் கடைசி சுபமுகூர்த்த தினம் என்கிற காரணத்தினாலே பதிவு செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் வெளி மாநிலத்திலிருந்து ஒரு வாடிக்கையாளர் வந்து அந்த நேரடியாக ஆவணத்தை தாக்கல் செய்துட்டு காலை 10 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த சார்பதிவாளர் நினைத்தால் அந்த ஆவணத்தை அட்மிட் பண்ணிட்டு முடிவுற ஆவணமாக, பெண்டிங் ஆவணமாக கூட அதை அட்மிட் செய்யலாம். மாறாக வேண்டுமென்றே அந்த ஆவணத்தை அவர் எந்தவித காரணமும் இல்லாமல் முந்தைய தாய் பத்திரத்துல வந்து நீங்க ஸ்டாம்ப் டியூட்டி டெபிசிட் இருக்கு, அதை கட்டினா நான் பதிவு செய்வேன்னு சொல்லி செக்ஷன் பதிவுத்துறை சட்டம் 27 படி அந்த ஆவணத்தை பதிவு செய்யாமல் மறுத்து திருப்பி அனுப்பியிருக்கிறார். அந்த வாடிக்கையாளருடைய மனநிலை எப்படி இருக்கும்னு பாருங்க. நாள் நட்சத்திரம் பார்த்து, நேரம் காலம் பார்த்து, ஜோசியம் ஜாதகம் பார்த்து, குடும்பத்தோட பெரியவங்க, மூத்தவங்க, மனைவி பிள்ளைகளோட அப்பா அம்மாவோட வந்து காத்திருக்கிறார். அந்த பணத்தை சார்பதிவாளர் அலுவலகத்துல சிசிடிவி கேமரா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணத்தை அட்மிட் பண்ணிக்கிட்டு பிறகு கூட முடிவு எடுத்திருக்கலாம். மாறாக தான் தோன்றித்தனமாக தன்னிச்சையாக அமைச்சருக்கு நாங்கள் இங்க பொறுப்புக்கு வருவதற்கு நாங்கள் 50 லட்சம் கொடுத்துட்டு வந்தேன், 1 கோடி கொடுத்துட்டு வந்தேன், நான் எப்படி பணத்தை வசூலிக்கிறதுன்னு வெளிப்படையாகவே பேசுறாரு அந்த பரசுராமன் என்கிற உதவி பொறுப்பு அலுவலர். அதே போல அந்த தாம்பரத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட பதிவாளர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள், நீங்க யாருக்கு சொன்னாலும் எங்களை எதுவும் பண்ண முடியாது, நாங்க வைக்கிறதா சட்டம், எழுதப்படாத சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களை பெருமளவில் அங்கே அச்சுறுத்துகிறார்கள், பணம் பறிக்கக்கூடிய செயல்களிலே ஈடுபடுகிறார்கள். ஆகவே தமிழக அரசும் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் இந்த பதிவுத்துறையில தங்களுடைய கூடுதல் கவனத்தை செலுத்தி எளிய முறையிலே பதிவுத்துறைக்கு பொதுமக்கள் சேவை பெறுவதற்காக வருகை தரும் பொழுது அவர்களுக்கு எந்த விதமான வீண் விரயங்களும் காலதாமதமும் பிரச்சனைகளும் சங்கடங்களும் ஏற்படாத வண்ணம் பார்த்து உரிய முறையிலே அந்த ஆவணங்களை எல்லாம் பதிவு செய்து திரும்ப ஒப்படைப்பதற்கான வழிவகைகளை நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய பொய்னா கூட்டமைப்பு தொடர்ந்து அரசுக்கும் முதல்வருக்கும் கோரிக்கை வைத்து வருகிறது. நிச்சயமாக முதல்வர் அவர்கள் கவனத்திலே கொண்டு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண்பார்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஸோ அப்படி இந்த இப்போ ஆன்லைன் 2.0 என்கிற ஒரு திட்டம் தான் நடைமுறையில் இருக்கிறது பதிவுத்துறையில. விரைவில் ஆன்லைன் 3.0 திட்டம் நடைமுறைக்கு வர இருக்கிறது. அப்படி ஆன்லைன் 3.0 வரும்பொழுதாவது இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் என்று நம்புகிறோம். வாய் மட்டும் உத்தரவு என்கிற அடிப்படையில இந்த மேலதிகாரிகளுடைய உத்தரவை அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு பணம் பறிக்கக்கூடிய இந்த சார்பதிவாளர்கள் மீது மேலதிகாரிகள் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பார்களா என்று பார்த்தால் அந்த பணமே மேலதிகாரிகளுக்கு தான் அவர்கள் வாங்கி கொடுக்கிறார்கள். குறிப்பாக அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு தான் இந்த சார் பதிவாளர்கள், பொறுப்பு சார் பதிவாளர்கள், உதவியாளர்கள் தமிழகத்தில் 400க்கும் மேற்பட்ட முக்கிய அலுவலகங்களிலே வாரந்தோறும் கலெக்ஷனை கொடுக்குறாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு புகாரம் இருக்கிறது. அது குறித்த உண்மையான ஒரு தகவல், தெளிவான ஒரு தகவலை வந்து பதிவுத்துறை சார்பில் வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். பொதுமக்கள் பாதுகாப்பான முறையில தங்களுடைய ஆவணங்களை பதிவு செய்துவிட்டு நிம்மதியாக வீடு திரும்புவதற்கு உரிய வழிவகையை அரசு செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டுகோள் வைக்கிறேன் மோகன்ராஜ்.
ஓகேங்க சார், தொடர்ந்து பேசலாம் சார். ஒரு காலர் இருக்காங்க, ஸ்வேதா சென்னையிலிருந்து இணைஞ்சிருக்கீங்க. உங்களுடைய சந்தேகங்களை நீங்க சார் கிட்ட கேட்கலாம்.
Hello sir. Hello sir, நான் திருவள்ளூர் மாவட்டத்தில், ஹலோ,
அம்மா வணக்கம், உங்க சந்தேகத்தை சொல்லுங்க.
தான் இருக்கீங்க, உங்களுடைய சந்தேகத்தை கேளுங்க.
தாமரை பக்கத்தில் வாங்கியிருக்கோம் சார். கேட்குதா?
தான் இருக்கீங்க, உங்களுடைய சந்தேகத்தை கேளுங்க.
ஹலோ சார். இல்லைங்க சார், திருவள்ளூர் மாவட்டத்தில் தாமரை பக்கத்தில் வாங்கியிருக்கோம் இடம். நான் வாங்கி 13 வருஷம் ஆயிடுச்சு. அது டெவலப்பே இன்னும் ஆகாமலே இருக்குது. வாங்கின ரேட்டு வந்து 200 ரூபாய்க்கு வாங்கினோம், இன்னைக்கு 350 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. அது வச்சிருக்கலாமா இல்லை விற்றுடலாமான்ற ஒரு டவுட்டாக இருக்குது சார்.
ம்
அதுக்கு தான்.
இல்லைம்மா, நான் அடிக்கடி பொதுமக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு செய்தியா என்ன சொல்றேன்னா, நீங்கள் வாங்கக்கூடிய மனைகள் அது வந்து நகரத்துக்கு அருகில் இருக்கிறதா, அது உடனடியாக விலை மதிப்பு உயரக்கூடிய வகையில் இருக்கிறதா, அதே போன்று பிரதான சாலைக்கு நியர்பை இருக்கிறதா, பேருந்து நிலையத்துக்கு அருகில் இருக்கிறதா, தொடர்வண்டி நிலையத்துக்கு அருகில் இருக்கிறதா, விமான நிலையத்துக்கு அருகில் இருக்கிறதா, ஃபேக்டரிஸ் இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனி நிறுவனங்களுக்கு அருகில் இருக்கிறதா, அந்த நிலம் பன்மடங்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் ஏதும் இருக்கிறதா, என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை அழைத்து ஆராய்ந்து பார்த்து நீங்க அங்க அக்கம் பக்கத்துல விசாரிச்சு ஏதாவது பிரசன்ட் ஸ்கீமு, தற்போதைய நடைமுறை திட்டங்கள், எதிர்கால நடைமுறை திட்டங்கள், அப்புறம் special economic zone, factories, industries, SIPCOT, அந்த மாதிரி தொழிற்பேட்டைகள் ஏதாவது வர இருக்கிறதா, பேருந்து நிலையங்கள் ஏதாவது வர இருக்கிறதா, எந்த அந்த நிலத்தினுடைய வளர்ச்சிக்கு ஏதுவான எதிர்கால திட்டங்கள் என்ன இருக்கிறது, நடைமுறை திட்டங்கள் என்ன இருக்கிறது என்பதை பார்த்து பார்த்து நீங்க வாங்கணுன்றது நான் பலமுறை விழிப்புணர்வை இதே News7 Tamil தொலைக்காட்சியின் மூலமா நேயர்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். அதனால நீங்க வாங்கிக்கூடிய நிலம் எதன் அருகில் இருக்கிறது, வளர்ச்சி அடையுமா வளர்ச்சி அடையாதா, அதை நீங்க அக்கம் பக்கத்துல பார்த்து விசாரித்து விட்டு அது வளரும் பட்சத்துல நீங்க வச்சுக்கலாம். இதை வளராது, அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா வித்தரலாமா, அது உங்களுடைய மனநிலை இருக்கிறது.
Okay sir. Sir, இப்போ பதிவுத்துறையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பத்தி நீங்க சொன்னீங்க.
மோகன்ராஜ்.
இப்போ பதிவுத்துறை வந்து மக்களின் நட்புத்துறையா மாறணும் அப்படின்னா அதுல ஏற்படுத்த வேண்டிய 3 முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன சார்?
இல்ல, பதிவுத்துறையை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே பலமுறை அரசுக்கு வந்து கோரிக்கை வச்சுட்டு வரேன். நீங்க பாஸ்போர்ட் ஆபீஸ்க்கு போயிருப்பீங்க. எங்க தமிழகத்துல பாஸ்போர்ட் ஆபீஸ்க்கு முன்னாடியே ஹெல்ப்லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதவி மையம் இருக்கு, ப்ராசஸிங் சென்டர் இருக்கு. அது மாதிரி ஆவணங்களை பதிவு செய்வதற்கு ஒரு ப்ராசஸிங் சென்டர் வைத்துவிட்டு அந்த ப்ராசஸிங் சென்டர் மூலமாக முன்கூட்டிய ஆவணங்களை வந்து இந்த பொதுமக்கள் தாக்கல் செய்து அந்த குறைநிறைகளை சரி செய்து அது எல்லாமே தயாராக இருக்குது, ஓகே நீங்க பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டா நேரடியாக போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வர அளவுக்கு இருக்கும் பட்சத்துல இந்த பிரச்சனைகளை வந்து பொதுமக்கள் எதிர்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி தொடர்ந்து நான் வலியுறுத்தி வருகிறேன். அரசுக்கு பலமுறை கோரிக்கை வைத்து வருகிறேன். பதிவுத்துறையில் அது மாத்திரமல்ல, ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் இல்லை, 100க்கும் மேற்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட 28 பக்கங்கள் அடங்கிய ஒரு கோரிக்கை மனுவை மாண்புமிகு முதல்வருக்கும் அனுப்பியிருக்கிறேன், மாண்புமிகு தலைமைச் செயலாளருக்கும் அனுப்பியிருக்கிறேன், மாண்புமிகு பதிவுத்துறை அமைச்சருக்கும் அனுப்பியிருக்கிறேன், மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறையினுடைய செயலாளர் அவர்களுக்கும் அனுப்பியிருக்கிறேன், மாண்புமிகு பதிவுத்துறை தலைவர், கூடுதல் துணைத் தலைவர்கள், மண்டல துணைத் தலைவர்கள், பதிவாளர்கள், மாவட்ட பதிவாளர்களுக்கு அத்துணை பேருக்கும் இந்த பதிவுத்துறையில பொதுமக்கள் தினந்தோறும் என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மாற்று வழி என்ன, என்ன தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி ஒரு பெரிய பட்டியலையே நான் அரசுக்கும் துறைக்கும் ஆலோசனையாக நான் தினந்தோறும் களப்பணியாற்றுகின்றேன். பொதுமக்களிடத்திலிருந்து வருகிற அந்த கோரிக்கைகளின் அடிப்படையில நான் இந்த கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கிறேன். இதை அவர்கள் நிறைவேற்றினாலே அந்த பதிவுத்துறை வந்து ஒரு செம்மைப்படுத்தி சீர்தூக்கி சிறந்த முறையிலே மக்களுக்கு சேவை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று நம்புகிறேன் மோகன்ராஜ்.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம் சார். ஒரு காலர் இருக்காங்க, லட்சுமணன் விருதுநகர்ல இருந்து இணைஞ்சிருக்கீங்க. உங்களுடைய சந்தேகத்தை நீங்க சார் கிட்ட கேட்கலாம். சொல்லுங்க
சார், நான் 16/7/2022 ஒரு ஏக்கர் 17 சென்ட் நிலம் வாங்கினேன் சார். அது வந்து டெல்லி கம்பெனி லேண்டு. அதை நாங்களே வந்து 2006 அந்த லேண்டை கொடுக்குறோம். கொடுத்த வந்து 2020 நான் திருப்பி வாங்குறேன். லேண்டை வாங்கிட்டு நான் பட்டாக்கு ட்ரை பண்ணும்போது வந்து ரூனி வந்து பட்டா கொடுக்கல. ஏன்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது என்னுடைய வந்து தமிழ்நாடு நிலச்சீர்திருத்த சட்டம் 1962 படி உச்சநீதிமன்றம் பிரிவு 20 நடவடிக்கைகள் எடுத்துட்டு போயிருக்காங்க. இது இந்த நேரத்தில் எப்படி சார் பட்டா வாங்குறது, எப்படி இந்த இடத்த வந்து பட்டாக்கு ரிலீஸ் பண்றது அப்படின்னு என்னுடைய கேள்வி சார்.
மோகன்ராஜ், எனக்கு அந்த கேள்வி கிளியரா புரியல, நீங்க சொல்லுங்க.
சார், உங்களுடைய கேள்வியை தெளிவா கேளுங்க சார்.
சார், நான் வந்து 16/7/2022 1 ஏக்கர் 17 சென்ட் நிலம் வந்து
மோகன்ராஜ், எப்போ அடிக்கிறீங்க? என்ன சொல்றாரு? பட்டா பிரச்சனையா அவருக்கு?
ஆமா சார், பட்டா கொடுக்கணும்.
ஓகே, ஒன்றும் இல்லை சார். உங்களுடைய நிலம் முதல்ல எந்த விதமான தடை செய்யப்பட்ட நிலமா இல்லையா உறுதிப்படுத்தணும் ஒன்று. ரெண்டாவது, இந்து சமய அறநிலைத்துறைக்கோ வக்பு வாரியத்துக்கோ அல்லது தடை செய்யப்பட்ட நிறுவனங்களுக்கோ அல்லது அரசு புறம்போக்கு நிலமாகவே இல்லாத பட்சத்தில், ஏற்கனவே பட்டா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு விற்பனை செய்தவருக்கு சரியான உரிமை இருக்கிறது, தொடர்பு இருக்கிறது என்று சொன்னால் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் நீங்க ஆன்லைன் சேவை மையம், இ சேவை மையம் செயல்படுகிறது. ஆன்லைன் மூலமாக பட்டா கோரி விண்ணப்பம் செய்யுங்க. உங்களுக்கு ஏற்கனவே முழு புலத்திற்கும் பட்டா இருக்கும் பட்சத்தில் சிம்பிள் டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு ஒரு வார காலத்திற்குள்ள பட்டா மாறிடும். ஒருவேளை அதை உட்பிரிவு செய்து பட்டாவை நீங்க மாற்றம் செய்ய வேண்டியதாக இருந்தால் அது அதிகப்படியாக 30 நாட்களுக்குள்ள சம்பந்தப்பட்ட நில அளவையாளர் சர்வேயர் நேரில் வந்து நிலத்தை பார்வையிட்டு அளவை செய்து உட்பிரிவு செய்து உங்களுக்கு எங்கிருந்தும் எந்நேரத்திலும் பட்டா வழங்கும் திட்டம் சொல்லிட்டு அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தாமாகவே தானியங்கி முறையில பட்டா மாற்றம் நடைபெறும். அதில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா எங்க ஃபெய்ரா டீம் அங்கே கான்டாக்ட் பண்ணுங்க, விருதுநகர் டீமை, அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம் சார். நேயர்களே, இமயம் ப்ரமோட்டர்ஸ் வழங்கும் கனவு இல்லம் நிகழ்ச்சியில் சிறிய இடைவேளை. இணைந்திருங்கள் News7 தமிழோடு. உங்கள் News7 Tamil மற்றும் News7 Tamil பக்தி யூடியூப் சேனலில் தினம் ஒரு தெய்வத்தின் வழிபாடு. திங்கட்கிழமை தீயாக மாறி தான் என்ற அகந்தையை அளித்த சிவபெருமானின் பாடல்கள். செவ்வாய்க்கிழமை செய்த வினையை மன்னித்து சேவர் கொடியாக தன் கையில் ஏந்திய முருகனின் பாடல்கள். புதன்கிழமை அகத்திய மாமுனியின் கமண்டலத்தில் அடைந்த காவிரியை விடுவித்த விநாயகர் பாடல்கள்.
கணேசம் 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 கணேசம்.
வியாழக்கிழமை ஹரிஹரபுத்திரன் ஐயப்பனின் அருள் பெறும் பாடல்கள்.
ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா.
வெள்ளிக்கிழமை ஆதிசக்தி அம்மனின் அருள் பெறும் தெய்வீக பாடல்கள். சனிக்கிழமை சயன கோலத்தில் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமானின் பாடல்கள். தினமும் காலை 5:30 மணிக்கு காண தவறாதீர்கள்.
குப்பை தொட்டி வச்சு அங்கே பாருங்க, அதை எடுங்க.
இது தருவாங்களா தர மாட்டாங்களான்னு ஒன்றும் தெரியல.
உள்ளே பாத்ரூம் போனால் ஃபுல்லும் சகதி தான்.
இமயம் ப்ரமோட்டர்ஸ் வழங்கும் கனவு இல்லம் நிகழ்ச்சி தொடர்கிறது. வாங்க தொடர்ந்து நம்ம சார் கிட்ட பேசலாம். சார், இப்போ பதிவுத்துறையில பத்திரப்பதிவு செய்யும் போது மக்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறுகள் என்னென்ன சார்? அதற்கு எப்படி தீர்வு காணணும்?
இல்லை சார், அதாவது பொதுமக்கள் வந்து நிலங்களை வந்து வாங்கும்போது அவங்க சம்பந்தப்பட்ட அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு சென்று ஒரு ஆவண எழுத்தர்களை வந்து அணுகுறாங்க. ஸோ ஆவண எழுத்தர்கள் பல பேர் வந்து நல்ல வழியை காட்டுறாங்க, எளிமையான முறையில் அந்த மக்களுக்கு பதிவு பணியை மேற்கொள்ளணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் நிறைய ஆவண எழுத்தர்கள் அந்த ஆவணத்தில் இருக்கிற குறைபாடுகளை கண்டறிந்து சார்பதிவாளர் பெயரை சொல்லி ஆவண எழுத்தர்கள் வந்து 2 மடங்கு பணம் வாங்கக்கூடிய செயலும் இப்ப சமீபத்தில் இந்த பெரியநாயக்கம்பாளையம்னு ஒரு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்கு. அந்த பெரியநாயக்கம்பாளையம் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல பெரியநாயக்கம்பாளையம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல சப் ரிஜிஸ்டர் உதாரணத்துக்கு ஒரு பத்திரத்துக்கு அமைச்சருக்கும் அவருக்கும் சேர்த்து 1 லட்சம் கேட்கிறாருன்னா நீங்க டாக்குமெண்ட் ரைட்டர் 2 லட்சம் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. ஸோ அது பெரும் பிரச்சனையா இருக்குது. அவர் என்ன சொல்றாரு, சார் நாங்க வாங்குறத மேலதான் கொடுக்குறோம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. மேலனா யாருக்கு மேல கேட்டேன். என்ன சார் எம்முக்கு கொடுக்குறோம் சார், எம்முனா மினிஸ்டர் சார் அப்படின்னாரு. நல்ல நகைச்சுவைங்க, நல்ல கோட் வேர்டு வச்சிருக்கீங்க, சிறப்பு. நீங்க எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க, ஒரு பத்திரத்துக்கு 3 லட்சம் 4 லட்சம் கேட்கறீங்க அப்படின்னு சொல்லி நேரடியாகவே போய் பார்த்தேன். பார்த்து பேசும்போது, இல்லை சார் நான் கேட்கல, நீங்க சொல்ற அமௌண்ட்லாம் நான் கேட்கவே இல்லை, நான் ஏதோ கேட்டு வாங்கி மேலே கொடுக்குறேன் சார், ஆனால் என் பேர் சொல்லி டாக்குமெண்ட் ரைட்டருக்கு வாங்கிடுறாங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதனால ஆவண எழுத்தர்கள் இப்ப பதிவுத்துறை உங்களுக்கு டிஎன் அப்படின்னு சொல்லி உருவாக்கி இருக்குது. இணையதளத்திலேயே ஆவணங்களை தயாரிக்கிறது உருவாக்கி இருக்கிறது. இயன்ற வரை நீங்க அவேர்னஸ் இருந்ததுன்னா அதை நீங்களே உருவாக்கி தயாரித்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துட்டு நேராக சம்பந்தப்பட்ட சார் பதிவாளரை அணுகுங்க. நேரடியாக நீங்க சம்பந்தப்பட்ட சார் பதிவாளரை அணுகுனீங்கன்னா சார் பதிவாளருக்கு மினிஸ்டருக்கு மட்டும்தான் சேர்த்து உங்ககிட்ட பணம் வாங்குவாரு. நீங்க டாக்குமெண்ட் ரைட்டர்கிட்ட போனீங்கன்னா அவங்க பேரை சொல்லி ஒரு 2 மடங்கு பணம் வாங்குறாங்க, 50% டாக்குமெண்ட் ரைட்டர். இல்லையா அந்த டாக்குமெண்ட் ரைட்டர் சரியான நபரா, அவருக்கு பாரம்பரியம் இருக்கிறதா, அவர் உண்மையானவரா, நேர்மையானவரா, ஆவணங்கள் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் அதை சரி செய்து பதிவு செய்வதற்கு கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பாரா, இல்லை சின்ன சின்ன குறைபாடுகளை வைத்துவிட்டு ஒரு சின்ன பிரச்சனையை பெரிதாக ஊட்டி பெரிதாக்கி பணம் பறிக்கக்கூடிய சைட்ல இந்த ஆவண எழுத்துக்களை செயல்படுவாங்கன்றத பார்த்து பார்த்து நீங்க வாங்கணும் ஒண்ணு. அதே போல இந்த டாக்குமெண்ட்ஸ் கட்டாயம் நீங்க உங்க பேர்ல இருக்கிற பர்சன்ட் யார் நீங்க செல்லர் இருக்கிறீங்களோ அவங்களுடைய பேர்ல இருக்கிற டாக்குமெண்ட், அப்புறம் parent document, revenue records, encumbrance certificate, இது எல்லாமே வீடா இருந்ததுன்னு சொன்னா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், இபி கார்டு, அப்புறம் மெட்ரோ வாட்டர் அண்ட் ட்ரைனேஜ் இதோட ரிசிப்ட், இது எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் போகணும். அங்க போயிட்டு இது இல்லை அது இல்லைன்னு சொன்னா ஒவ்வொரு குறைக்கும் ஒரு ஒரு கட்டணத்தை வந்து எல்லாவற்றுக்கும் ஒரு விலை உண்டு என்கிற மாதிரி பதிவாளர் வந்து பேரண்ட் டாக்குமெண்ட் இல்லையா ரைட் 1 லட்சம் கொடுங்க, ரைட் ரிசிப்ட் இல்லையா அதுக்கு 2 லட்சம் கொடுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட சார்ஜ் பண்ணுவாரு டாக்டர் மாதிரி. ஒரு ஒரு கோரிக்கை ஒரு கட்டணம்ன்ற மாதிரி ஒரு ஒரு குறைபாடுக்கும் ஒரு ஒரு கட்டணத்தை வந்து அவருக்கும் அமைச்சர் மூர்த்திக்கும் சேர்த்து வசூலிப்பாரு. அதனால அதை நீங்க ஆவணங்கள் அனைத்தையும் சரியா எடுத்துட்டு போங்க, கட்டணங்கள்லாம் தெளித்து அந்த ரிசிப்ட் எடுத்துட்டு போங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல உங்க அடையாள அட்டையை கொண்டு போங்க. நீங்க தான் இப்ப ஹென்ரினா நான் தான் ஹென்ரின்றது உறுதிப்படுத்துவதற்கு தனி மனிதனுடைய அடையாளமாக ஆதார் கார்டு விளங்குகிறது. ஸோ அந்த ஆதார் அடையாள அட்டையை நீங்க கட்டாயம் வாங்குபவர், விற்பவர் அவருடைய சாட்சி இல்லாத நிரூபிக்கக்கூடிய சாட்சிகளுடைய அடையாள அட்டையை கட்டாயம் கொண்டு போகணும். ஒருவேளை முன்னோர்கள் சொத்து அவர்கள் இறந்திருந்தால் இறப்பு வாரிசு சான்றிதழை கட்டாயம் கொண்டு போகணும். எதையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. அனைத்து ஆவணங்களையும் அடையாள அட்டைகளையும் கொண்டு போகிறது மட்டுமல்ல, சரியான ஆவண எழுத்தர்களை நீங்க தேர்ந்தெடுத்து அந்த சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு நீங்க ஆவணத்தை தாக்கல் பண்ணணும். அது மட்டும் இல்லாம நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறோம்னா இன்னைக்கு அறிபதியா நீங்க டாக்குமெண்ட் தயாரிக்க கூடாது. நீங்க ஒரு மாதத்துக்கு முன்கூட்டியே நீங்க புக் பண்ணுவீங்க. அப்ப நீங்க ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு முன்கூட்டியே அந்த ஆவணத்தை தயாரித்து பதிவு செய்வதற்கான பணிகளை முன்னெடுக்கும் பொழுது நீங்க டிராஃப்ட் போட்டு சம்பந்தப்பட்ட ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல காட்டணும், கேட்கணும். அவங்க ஏதாவது இது குறை அது குறை அப்படின்னு சொன்னா உடனடியா மாவட்ட பதிவாளர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும். அவரும் கூட்டுக்களவாணியா இருப்பார் என்று சொன்னால் மண்டல பதிவுத்துறை தலைவரை கான்டாக்ட் பண்ணணும். இல்ல அவருமே சேர்ந்துதான் அமைச்சர் பணம் வாங்கி கொடுக்குற டைம்ல ஈடுபடுறாங்கன்னா, இப்ப சமீபத்துல இந்த திண்டுக்கல் மாவட்ட பதிவாளர் திரு மகேஷ் அப்படிங்கிறவரு 2010 ஒரு வீட்டுமனை பிரிவை நாங்க வத்தலகுண்டுல ஏற்படுத்தியிருக்கோம். 9 ஏக்கர் 74 சென்ட். அந்த மனை பிரிவுக்கு 50 ரூபாய் சதுரடி வந்து விலை நிர்ணயம் செய்து நாங்கள் விற்பனை செஞ்சிருந்தோம். அது ஒரு அடித்தட்டு மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி, விளிம்பு நிலை மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி, பொருளாதாரத்துல மிகவும் பின்தங்கிய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதிக்கு பின்புறம் நாங்க தெரியாதனமா அந்த லே அவுட்டை போட்டிருக்கோம். அதை விற்கவே முடியல, எல்லாம் முள்காடா கிடக்குது. அது அபிவிருத்தியே பண்ண முடியல, டெவலப் பண்ண முடியாத ஒரு நிலையில அந்த இடம் இருக்கிறது. அந்த இடத்தை வந்து நாங்க இப்ப பதிவு செய்ய போனா அங்க இருக்கக்கூடிய சார் பதிவாளர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க மாவட்ட பதிவாளர் திரு மகேஷை கான்டாக்ட் பண்ணுங்கன்றாரு. திண்டுக்கல் மாவட்ட பதிவாளரை. அவர் உதவி பதிவுத்துறை தலைவர் நிலையில இருக்கிறாரு. அவரை போய் பார்த்தா அவர் மேல ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய இந்த கலைமகள் சபா சொத்து சம்பந்தமா பல புகார்கள், பல பிரச்சனைகள் இருக்கிறது. பல கோலுமால் செல்லுபடி செஞ்சிருக்கிறவர் தான் அந்த மகேஷ்னு சொல்லி விவரம் பேசினப்ப தெரிய வந்துச்சு. அவர் என்ன சொல்றாரு, பச்சையா சொல்றாரு, இந்த மாதிரி அமைச்சர் மூர்த்திக்கு நீங்க போய் ஏக்கருக்கு 2 லட்சம் கொடுத்துட்டு வாங்க, கொடுத்துட்டு வந்தாதான் இதை பதிவு பண்ண முடியுங்கிறாரு. அது மிகப்பெரிய வேதனை. நாங்க எதுக்கு பணம் கொடுக்கணும்? இது பழைய லே அவுட், 2010 போட்ட லே அவுட்டு. நாங்க ஏற்கனவே 33 மனைகளை வித்து இருக்கிறோம். வித்த மனைகளை மறுக்கிரயமும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு போய் நாங்க எதுக்கு அமைச்சர் மூர்த்திக்கு 2 லட்சம் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, சார் கொடுத்தீங்கன்னா பதிவுத்துறையினுடைய இணையதளத்துல இருக்கிற அதிகாரப்பூர்வமான வழிகாட்டி மதிப்புக்கு நாங்க பதிவு செஞ்சு கொடுப்போம். இல்லைன்னு சொன்னா எங்க இஷ்டத்துக்கு தான் தோண்டித்தனமா தன்னிச்சையா உச்சபட்சமா பொருந்தாத மதிப்பை விலையை நாங்க போடுவோம்னு சொல்லிட்டு சதுர நாங்க முடியாதுன்னு சொன்னதுக்கு பிறகு 250 ரூபா சதுரடி போடுறாரு. அங்க 100 ரூபா கூட விற்க முடியாத ஒரு நிலைமை இருக்குது. இப்படி சார்பதிவாளர்கள்லாம் இப்படி அமைச்சர் மூர்த்தியினுடைய கைக்கூலிகள்லாம் களவாணிகளா மாறி போயிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய வழிவேதனை. ஸோ அரசும் அதாவது முதல்வரும் இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் இருக்குது. அதனால பொதுமக்கள் இப்படி முன்கூட்டியே நீங்க ஆவணத்தை செஞ்சுட்டீங்கன்னா இப்படி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்துல நீங்க மேலதிகாரிகளை தொடர்பு கொள்ளலாம். அங்கேயும் பிரச்சனைனா உங்களுக்கு ஹெல்ப்லைன் சென்டர்னு ஒரு உதவவே முடியாத ஒரு ஹெல்ப்லைன் சென்டர் வச்சிருக்கிறாங்க. சர்வீஸ் சென்டர்னு சொல்லி சேவையே இல்லாத ஒரு சர்வீஸ் சென்டர் இருக்குது பதிவுத்துறையில. இதெல்லாம் நீங்க புகார் கொடுத்துட்டு நீங்க நீதிமன்றத்துக்கு போறதுக்கு இதெல்லாம் ஒரு ஆதாரம் உங்களுக்கு. ஒரே தீர்வு பதிவுத்துறையில நடக்கிற பிரச்சனைகள் அத்தனைக்கும் நீதிமன்றம் தான் தீர்வு என்கிற நிலை தற்போது பதிவுத்துறையில உருவாகி இருக்கிறது. மோகன்ராஜ், இது மிகப்பெரிய படுபாதக செயல், மிக ஒரு பெரிய வலிவேதனையா இருக்குது. பொதுமக்கள் வந்து அச்சுறுத்தப்படுறாங்க, நசுக்கப்படுறாங்க, பாதிக்கப்படுறாங்க. தங்களுடைய இல்ல கனவுகள் எல்லாம் நினைவாக்காமல் கனவு கலைந்து போகக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த பதிவுத்துறை வந்து தற்பொழுது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் வேதனையிலும் வேதனை. ஸோ அதனால அரசும் முதல்வரும் இதை கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா இன்னும் 4-5 மாதத்துல தேர்தல் வரப்போகிறது, 4 மாதங்கள்ல. ஸோ அப்படி தேர்தல் வரும்பொழுது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எதிரொலிக்க கூடாது. பொதுமக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் வந்து திமுகவுக்கு எதிராக செயல்பட்டிருக்க கூடாது என்பதற்காக அரசுக்கு ஆலோசனையாகவும் முதல்வருடைய கவனத்துக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில திமுக மீது எனக்கு இருக்கிற பற்று, அன்பு, பாசம், நேசம், நான் ஒரு ஆதரவாளர் என்கிற அடிப்படையில இதையெல்லாம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதனால அரசு இதை கவனத்தில் எடுத்துட்டு கண் முயற்சியை முன்னெடுக்கணுன்றதான் என்னுடைய வேண்டுகோளும் கோரிக்கையும். மோகன்ராஜ்.
Okay sir. Sir, இப்போ ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கிறது அல்லது குத்தகைக்கு எடுக்கிறதுல பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படுது. அப்படி வாடகை ஒப்பந்தம் வந்து ரிஜிஸ்டர் அக்ரிமெண்ட்டாக இருக்க வேண்டியதற்கான அவசியம் என்ன? அப்படி இல்லாவிட்டால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் சார்?
இல்ல, சமீபத்துல ரெண்டல் அக்ரிமெண்ட், அதாவது ரெண்ட் கண்ட்ரோல் ஆக்ட் இருக்குது. அப்புறம் ரெண்டல் அக்ரிமெண்ட்டுக்கான சட்டம் கூட நடைமுறைக்கு வந்துருச்சு. 2 மாதம் முன்பணம் கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இப்ப வந்துருச்சு. ஸோ அதனால கட்டாயம் நீங்க வந்து, ஏன்னா நான் ஏற்கனவே நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த சென்னையுடைய புறநகர் பகுதியில ஒருத்தர் அவருடைய வீட்டை 10 பேருக்கு அட்வான்ஸ் வாங்கி 10 பேரை ஏமாத்தி இருக்கிறாருங்கிற செய்தியை கூட நம்ம பார்த்தோம். ஸோ அதனால வாடகைக்கு போகக்கூடிய பொதுமக்கள், அந்த வாடகைதாரர்கள், நீங்க வந்து இன்னசென்ட்டா நீங்க ஏமாந்துடக்கூடாது. அதனால ஒரு வீட்டை பாக்குறீங்கன்னு சொன்னா ஒரு டோக்கன் அட்வான்ஸ், மினிமம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு அதை டைரக்டா நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டா மட்டும்தான் அது பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு. 11 மந்த்னா கண்டிப்பா நீங்க 11 மாதங்களுக்கு மேலான அத்தனை குத்தகைகளையும் பதிவு செய்யணும். நீங்க பதிவு செய்யறதுக்கு நேரம், காலம், இந்த மாதிரி பதிவாளர்கள் பணம் பிரிப்பாங்க, கால நேரம் வீண் விரயமாகும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க பதிவு செய்யாம போனீங்கன்னு சொன்னா எதிர்காலத்துல பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதே போல வீட்டினுடைய உரிமையாளர் நீங்க கூட உரிய நேரத்துல அவங்களை பதிவு செய்ய முடியாத ஒரு நிலைக்கு ஏற்படும். ஏன்னா எல்லா பொதுமக்களும் நல்ல பொதுமக்கள் சொல்ல முடியாது. 1-2 பேர் வீட்டுக்குனால வம்பு பண்ணக்கூடியவர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு குடியேறி வந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர் வாடகையே கொடுக்க மாட்டார்கள். அவர்களை நீங்க வெளியேற்றவும் முடியாத நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அப்புறம் நீதிமன்றத்தை நாடிதான் அப்புறம் நீங்க அவங்களை வெளியேற்றணுன்ற ஒரு கட்டாயம் உருவாகிடும். ஸோ அதனால கட்டாயம் நீங்க இந்த நிலத்தினுடைய உரிமையாளர்கள் ஒரு சட்ட பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால் நீங்க அந்த நிலத்தினுடைய வாடகையை வந்து கட்டாயம் பதிவு செய்யணும். வீட்டுக்கு, நிலத்துக்கு குத்தகைக்கான அந்த ஒப்பந்தத்தை பதிவு செய்யணும். அதே போல வாடகைக்கு செல்கின்றவர்கள், குத்தகைக்கு செல்கின்றவர்கள், கண்டாயம் கட்டுகின்றவர்கள், லீஸுக்கு போறவங்க, போகியத்துக்கு போறவங்க கட்டாயம் நீங்க என்ன இருவரும் பேசிக் கொள்கிறீர்களோ அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில அதை பதிவு செய்வதை தவறாதீங்க. பதிவு செய்தால் அது உங்களுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பை இருவருக்குமே வழங்குகிறது. அதனால நான் வாய்ப்படியா இதை பேசணும் சார், அதை பேசணும் சார், இப்படி சொன்னார் சார், அப்படி சொன்னார் சார்னு சொல்லாம ஒப்பந்தத்தை நீங்க பேசிக்கொள்வதை ரிட்டர்ன்ல பிளாக் அண்ட் ஒயிட்டா எழுதி பதிவு செய்து கொண்டீர்களானால் அது உங்களுக்கு சட்ட பாதுகாப்பையும் அங்கீகாரத்தையும் வழங்கும். உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வு ஏற்படும். மோகன்ராஜ்.
Okay sir. Sir, இப்போ வாடகை அல்லது குத்தகைக்கு அப்படி போறாங்க அப்படின்னா அதற்கான ஒப்பந்தத்தில் கட்டாயமாக இடம்பெற்றிருக்க வேண்டிய சட்ட வழிமுறைகள் என்னென்ன சார்?
கட்டாயம் என்ன சொல்றீங்க?
கட்டாயமாக அந்த ஒப்பந்தத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சட்ட வழிமுறைகள் என்னென்ன சார்?
இல்ல, அதுதான் நீங்க என்ன முன்பணம் கொடுக்குறீங்க, என்ன வாடகை பேசிக்கிறீங்க, என்ன பராமரிப்பு கட்டணம், என்ன GST கட்டணம் அப்படிங்கிறத சொல்லணும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா 100% லோன் வாங்கிட்டு லோனை கட்டாம இருப்பான். அந்த வீட்டுக்கு வாடகைக்கு விட்டுட்டு அட்வான்ஸ் வாங்கிடுவான் 10 மாசம். அப்புறம் அதை காலி பண்ண முடியாத ஒரு நிலைக்கு வந்து பண்ணப்படும் பொழுது பேங்க் ஆக்ஷன் வந்துடும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் தவிர்க்கணும்னா அதுவும் அது வங்கியில கடன் இருக்கிறதா, அது கரெக்டா இருக்கிறதா, முழுகி போய் இருக்கிறதா செக் பண்ணிட்டு பொதுமக்கள் வீட்டுக்கு போறது நல்லா இருக்கும். கட்டாயம் உங்க ஒப்பந்தத்துல நீங்க யார் உரிமையாளரோ அவரு, உங்களோட விவரங்கள், நீங்க எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்ல போறீங்க, என்னென்ன அங்க இன்டீரியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, அதை காலி பண்ணும்போது வாங்கும்போது நீங்க எப்படி வாங்குறீங்க, கொடுக்கும் போது நீங்க எப்படி திருப்பி ஒப்படைக்கணும், நீங்க கொடுத்த பணத்துக்கு வட்டி இல்லாம கொடுக்கணும், அதே மாதிரி வாங்கும்போது வட்டி இல்லாம திருப்பி கொடுக்கணும், மாதந்தோறும் வாடகை என்ன மாதத்துக்குள்ள கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணணும். அதே மாதிரி பெயிண்டிங், பிளம்பிங், எலக்ட்ரிக்கல்ஸ், அந்த நிலையில என்ன நிலையில வீடு கொடுத்தார்களோ அதை திருப்பி கொடுக்கறதுக்கான சட்டத்திட்டங்கள். இல்லைன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, எவ்ரி 11 மந்த் நீங்க போனீங்கன்னாவே எனக்கு 1 மந்த் ரெண்ட் மெயின்டெனன்ஸ் கொடுக்கணுன்றவாங்க. அதனால நீங்க என்ன பேசிக்கிறீங்களோ அதே மாதிரி இபி நீங்க ஆக்சுவல் மீட்டருக்கு தான் கவர்மெண்ட் சார்ஜ் பண்றதுக்கு தான் கட்டணும், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் யார் கட்டணும், மெட்ரோ வாட்டர் ட்ரைனேஜ் யார் கட்டணுங்கிறத உறுதிப்படுத்தணும், இபி டெபாசிட் வந்ததுன்னா யார் கட்டணுங்கிறத உறுதிப்படுத்தணும், சொத்தினுடைய விவரங்களை உறுதிப்படுத்தணும். இது எல்லாத்தையும் நீங்க தெளிவா ஆவணங்களை வந்து எல்லாமே டிராஃப்ட் மாடல் tnreginet.net இருக்கு வாடகை ஒப்பந்த பத்திரம். அந்த அடிப்படையில உங்களுக்கு தேவையான தகவல்களை நீங்கள் இருவரும் என்ன பேசி ஒத்துக்கிறீங்களோ அந்த தகவல்களை குறிப்பிட்டு நீங்க ஆவணத்தை பதிவு செய்தால் அது இருவருக்குமே சட்ட பாதுகாப்புக்கான வழிவகுக்கும் மோகன்ராஜ்.
நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம் சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று மக்களுடைய கேள்விகளுக்கும் என்னுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்தமைக்கு நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி மோகன்ராஜ். என்னால நேரடியாக உங்களுடைய தொலைக்காட்சி சேனலுக்கு வந்து நேயர்களுடைய கேள்விகளுக்கு வந்து பதில் வைக்க முடியாம நான் வருத்தப்படுறேன். ஏன்னா வெளியில இருந்து நான் பேசும்போது நிறைய இந்த வாய்ஸ் மேபி கிளாரிட்டியா வந்து மக்களுக்கு போய் சேர்ந்திருக்காது. இருந்தாலும் மக்கள் தினந்தோறும் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை மக்களின் குரலாக இருந்து நீங்க உங்களுடைய கேள்வி கணைகளாக முன்வைத்தீங்க. ஸோ அத்தனை கேள்விகளுக்கும் நிச்சயமா மக்களுக்கு வந்து பதில் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறோம். ஏன்னா வாரந்தோறும் இந்த நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் பதிவுத்துறையா இருக்கட்டும், வருவாய்த்துறையா இருக்கட்டும், அங்கீகாரத்துறையா இருக்கட்டும், பட்டா சிட்டா அடங்கல் பதிவேடு புலப்படம் உள்ளிட்ட விவரங்களா இருக்கட்டும், அப்புறம் பத்திரம் தாய் பத்திரம் உள்ளிட்ட விவரங்களா இருக்கட்டும், அனுமதி சம்பந்தமான விவரங்களா இருக்கட்டும், நில ஆர்த்தம் சம்பந்தமான விவரங்களா இருக்கட்டும், இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்ற நல்ல நோக்கத்துல இந்த வாய்ப்பை News7 Tamil தொலைக்காட்சி வந்து எனக்கு வழங்கி இருக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தமிழ் மக்களுக்கான ஒரு தொலைக்காட்சி இந்த ரீஜன் லாங்குவேஜில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அனுமதி தந்த News7 Tamil தொலைக்காட்சி நிர்வாகத்தினருக்கும் உங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை வந்து தமிழகம் முழுவதும் மனைகளையும் வீடுகளையும் நேர்த்தியான முறையில அபிவிருத்தி செய்து விற்பனை செய்து வருகின்ற இமயம் ப்ரமோட்டர் அந்த இமயம் ப்ரொமோட்டர்ஸ் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அந்த இமயம் ப்ரொமோட்டர்ஸுக்கும் என்னுடைய, ஆனால் வெகு மக்களுக்கு வந்து நம்பிக்கை பெற்றிருக்கிறாங்க, வெகு மக்களுக்கு விற்பனை செய்துட்டு வராங்க. மாதந்தோறும் புதிய திட்டங்களை கொண்டு வராங்க. ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான மனைகளை விற்பனை செய்து ஆயிரக்கணக்கான பொதுமக்களினுடைய இல்ல கனவுகளை நினைவாக்கி கொண்டு வருகிறார்கள். ஸோ அப்படிப்பட்ட இமயம் ப்ரொமோட்டர்ஸுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, News7 Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி சார். நேயர்களே, இமயம் ப்ரமோட்டர்ஸ் வழங்கும் கனவு இல்லம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.